அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் போக்குவரத்தில் 500 பஸ்கள் சிறப்பாக இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே இல்லை, போக்குவரத்து ஊழியர்கள் ஜனவரி 9 முதல் போராட்டத்தில் ஈடுபட ரெடி ஆயிட்டாங்க. ஸோ ஜனவரி 9 முதல் தமிழகத்தில் பேருந்து இயங்குன்றது கேள்விக்குறியாகி இருக்கிறது. ஸோ போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டர்களுடைய கோரிக்கை இதுவரை ஏற்கப்படவில்லை. ஸோ இதனால் போக்குவரத்து கழகத்தில் ஸ்ட்ரைக் வந்து தொடர போகிறதா சொல்லியிருக்காங்க. அதற்குண்டான ஒரு மறு அறிவிப்பு விரைவில் எதிர்பார்க்கலாங்க. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 500 சிறப்பு பஸ்கள் எடுக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் குறிப்பிட்டார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம் கோட்டம் சார்பில் 500 சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகிறது என்று போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல், ஆங்கில புத்தாண்டு, நவராத்திரி விழா, கிறிஸ்துமஸ், தீபாவளி மற்ற தொடர் விடுமுறைகள் வரும் நாட்களில் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுவது வழக்கம். நடப்பு ஆண்டு பொங்கல் பண்டிகை 15ஆம் தேதியும் 16ஆம் தேதியும் மாட்டுப் பொங்கலும் 17ஆம் தேதி உழவர் தினமும் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகை விடுமுறையாக கொண்டாட வெளியூர்களில் வசிப்பவர்களுக்கு தங்கள் சொந்த ஊருக்கு வருவது வழக்கம். ஏற்கனவே பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரயில் மற்றும் அரசு விரைவு பஸ்களில் முன்பதிவு முடிந்துவிட்டது. பயணிகள் சிரமமின்றி பயணம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பஸ்கள் வரும் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும். அந்தந்த போக்குவரத்து கழகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சேலம் கோட்டம் சார்பில் சிறப்பு பஸ்கள் இயக்க அதிகாரிகளை நடவடிக்கை எடுத்துள்ளனர். இது குறித்து சேலம் கோட்ட போக்குவரத்து அதிகாரிகள் கூறியதாவது: நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களை உள்ளடக்கிய சேலம் கோட்டம் சார்பில் 2000க்கும் மேற்பட்ட பஸ்கள் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வருகிறது. முக்கிய விசேஷ நாட்களில் சேலம் கோட்டம் சார்பில் சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுவது வழக்கம் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் போக்குவரத்து கழகத்தில் 2024ஆம் ஆண்டுக்குண்டான புதிய அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா, காலி பணியிடங்கள் 2800 பேர் வந்து பார்த்திங்கன்னா JE, technical assistant and office assistant இந்த பணியிடங்கள் எடுக்க போகிறாங்க. 5800 பேர் வந்து பார்த்திங்கன்னா டிரைவரும், 4800 பேர் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டர் கேட்டகரியும் எடுக்கிறதுக்கு தான் சில தகவல்கள் வந்திருக்கு. இதற்குண்டான ஒரு அரசாணை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறதாக தகவல் வந்திருக்குங்க. ஸோ ஆல்ரெடி நடந்து முடிந்த போக்குவரத்து கழகத்துக்குண்டான புதிய கால் லெட்டர், இரண்டாவது கால் அழைப்பு கடிதம் வந்து இன்னும் சில தினங்களில் உங்களுக்கு கிடைத்துவிடும். வீடியோ பிடித்திருந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.